தோம் தாதா தைய தைய தோம் தை.
அடுத்த பாடல் வித்துருமை கால்நாட்டி.
தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானா.
அடே செய்யதன்ன நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நன்னன்னானா தானம் தானானே நானே நன்னாதனம் தானே நன்னே நன்னன்னானா.
அப்படியே செய்ய விட்டுருமை கால் நாட்டி நல்ல வந்ததங்கை வல்லை ஓட்டி சைசா கம்மலை போல் மேல் தளவி அங்கு மேலே ரத்ன கொடி வரவே.
அடே செய்ய செம்பவளகால் நாட்டி அங்கு விளைந்ததம்மா வலை போட்டி அந்த வெற்றிலை கொடி பரவி அங்கு மேலே ரத்ன கொடி நிறவே.
அப்படியே அட அண்ணனு தங்கையும் தான் நாங்கள் பாட்டு தான் பாடுகிறோம்.
ஆமா
அந்த அண்ணங்குயில் பாட்டு போலே எங்கள் தங்கை பாடுகிறாள்.
செய்ய அண்ணன் கோயில் இசை பாட இந்த தங்கையும் தான் பின் பாட அந்த சோலையிலங்கோயில் பாட ரெண்டு தோகை மயில் விரித்தாட.
அப்படியே செய்ய அம்மன் வள்ளியிலே மேடுக்க அங்கு பயிர் வளர்ந்து மிக செழிக்க அங்கு அண்ணன் செய்த பரன் மீது அங்கு ஆயலோட்டுங்குறமாது.
அடே செய்யதிக்கு திசை பார்த்திடுவாள் நல்ல தெய்வங்களை கும்பிடுவாள் அங்கு நீதி நெறி தவறாமல் நித்தம் கதிர்களை கொய்யாமல்.
செய்ய அலோலம் அலோலம் என்று அம்மன் வள்ளியிலே மேடுக்க அட அவனத்தில் மாமுனிவர் அங்கு ஆலோலம் பாடுகிறாள்.
அடே செய்யரேணிதனில் பாதம் வைத்து அங்கு ஏறவல்லி மனதும் வைத்து அங்கு பக்குவமாய் வரன் மீது அந்த பாவை வள்ளி குரமாதே.
அட தங்கத்தேரந்தனம்மா எந்த தன்னையாலும் எனது தந்தை அந்த தங்கத்தேரோட்டி எல்லோ நான் தன்னை விளையாடி வந்தேன்.
அடே செய்யர் மத்துக்களின் மேல மரம் பல சிட்டுக்களை தான் மிரட்ட அந்த சிட்டுக்களை தான் மிரட்ட வள்ளி அலோலம் பாடுகிறாள்.
அடே அட கைவளையில் கலகலனு அந்த காலு தண்டை தான் ஜொலிக்க அடமை குலுங்க இடை குலுங்க அந்த மேனி எல்லாம் தாங்குலுங்க.
அடே செய்ய கைவளையல் கலகலனே அந்த காலு தண்டை தான் ஜொலிக்க அங்கு மெய்கொழுங்க இடை கொழுங்க அந்த மேனியெல்லாம் தான் கொழுங்க.
அடமை குலுங்க இடை குலுங்க அந்த மேனி எல்லாம் தாங்குலுங்க அங்கு அண்ணன் செய்த பரன் மீது அங்கு ஆயலோட்டும் கூறமாது.
அடே செய்ய கைவளையல் கலகலனே அந்த காலு தண்டை தான் ஜொலிக்க, அந்த கழுதண்டை தான் ஜொலிக்க, அங்கு மெய்கொள்ளுங்க இடை கொள்ளுங்க.
கொடுத்தாதிமாரை பிரியாமல் வள்ளி சஞ்சலங்கள் நினையாமல் அந்த நீதிமுறை தவறாமல் வள்ளி நித்தங்களில் வையாமல்.
அடே செய்ய மாறிக்குதான் ஏற்றதொரு நல்ல மத்தா பிறவிக்கை மின்ன, நல்ல மத்தா பிறவிக்கை மின்ன, வள்ளி மார்பினில் பதக்கம் மின்ன.
தாந்தாய்
தகதிகிதோம் திகதிகிதோம்.
தாதா தைய தையத்தோம் தை.
அடுத்த பாடல் கல்யாணம் செய்திடமா.
கையெல்லாம் யாரும் தட்ட மாட்டீங்களா? உங்கள் வீட்டு பிள்ளை தான் ஆடிக்கிட்டு இருக்குது.
மெய் மறந்து பார்க்கறாங்க.
எனக்கெல்லாம் உலகம் முழுசும் பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு உங்கள் வீட்டு பிள்ளை கை ஆடிக்கிட்டு இருக்குது, கை தட்ட முடியலைன்னா கவண்டங்கிட்ட இருக்கிற ஒரே கஞ்சத்தனமான விஷயம் தம்பிள்ளையே பாராட்டி பேச மாட்டான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஊரில் ஒன்றும் இருக்காது. ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு 100 ரூபாய் கப்பு வாங்கிட்டு வந்துடுவான், அந்த தெருவே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நம்ம பிள்ளை என்ன ஆடுனாலும் சரி 100க்கு 101 மார்க் வாங்கிட்டா கூட கை தட்ட மாட்டேங்க. ஏன்னா நம்ம இருக்கிற மைனஸ் அது. அதனால ஒரு பலத்தை கையோசை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க வாக்குன்னு
நம்மளே தட்டிக்கிட்டே தானா? ரைட், அப்படித்தான் இருக்கு. ஏன்னா நாம நமக்கு தட்டினா தான் மற்றவங்க நமக்கு தட்டுவாங்க. பாட்டு பாட்டு பாட்டு
கல்யாணம் செய்திடமா தேவர் மூவர்.
முன்னாடி முன்னாடி ஒரு பாட்டு. ஆந்தைய
பச்சைகளாம் பறவைகளாம்.
ஆந்தைய தன்ன நன்னே நன்னே நாடே நன்னாம் ஏ நாடே நன்னாம் ஏ நானே நன்னே நாடே நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னா, தானானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஆந்தைய பச்சிகளை அந்த பறவைகளாம் ஏ பறவைகளாம் ஏ பறந்து வந்து இங்குமே இதம்மா.
பறவைகளாம் பறவைகளாம் ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னா, தானானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, சொல்லடா கண்ணு. ஆந்தைய மாட புறாந்த மயிலினங்கள் ஏ மயிலினங்கள் ஏ மதுரகவி வந்து பாடுதம்மா.
மயிலினங்கள் மயிலினங்கள் ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
கொக்கு கொக்கு பூங்குயில் ஆந்தைய கூய புற ரெண்டு குயிலுகளா குக்கு குக்கு ஏ கூகிக்கிட்டு வந்து மேயுதம்மா.
குயில்களா குயில்களா ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னா, தானானே நன்னே நானே நன்னா.
குக்கு குக்கு பூங்குயில் ஆந்தைய தாதி மாறே தானுமம்மா ஏ தானுமம்மா அட பிரியாமல் நீயும் வாழ வேண்டும்.
தானுமம்மா தானுமம்மா ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னா.
கொக்கு குக்கு பூங்குயில்
தானே நன்னா. தானானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய தென்னாட்டு அந்த பறவையெல்லாம் ஏ பறவையெல்லாம் ஏ பறந்து வந்து இங்குமே இதம்மா.
பறவை பறவை ஆசைய தன்னே நன்னே நானே நன்னா.
பூங்குயில் குக்கு குக்கு
நானே நன்னா. தானானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய தாதி மாறே தய குட்டியல்லோ ஏ குட்டியல்லோ ஏ புதுவனத்தை வள்ளி காவல் செய்ய.
கொடியலோ கொடியலோ ஆசைய தன்னே நன்னே நானே நன்னா.
குக்கு குக்கு பூங்குயில்
நானே நன்னா. தானானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய போக விட இந்த ஏதாரமம்மா ஏதாரமம்மா அந்த புதுவனத்தை வள்ளி காவல் செய்ய.
தாரமம்மா தாரமம்மா ஆசைய தன்னே நன்னே நானே நன்னா.
குக்கு குக்கு பூங்குயில்
நானே நன்னா. தானானே நன்னே நானே நன்னா.
ஆந்தாய்
தகதிகிதோம் திகி திகிதோம் தாதா தைய தைய தோம் தை.
காடு வெட்டி செடி ஒதுக்கி.
தன்னன்னாம் தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய தன்னன்னா தானே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
ஏய் காடு வெட்டி செடி ஒதுக்கி நாம் எல்லோரும் கந்தவடி வேலவரை தினம் துதித்து.
செய்ய தன்னன்னா தானே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
செந்தினையை காவல் செய்ய நாம் எல்லோரும் செந்தூர்வடி வேலவனை தினம் துதித்து.
செய்ய தன்னன்னா தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
அட செந்தினையை பயிரும் செய்ய நாம் எல்லோரும் செந்தூர்வடி வேலவனை தினம் துதித்து.
அடே செய்ய தன்னன்னா தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
அட சொல்லறிய நல்லதினையை அட சோமவாரம் சுக்கிரவாரம் காடு வச்ச ஆன நேரம் செய்ய தன்னன்னா தன்னே நானா ஓ நாம் தானே.
அடே செய்ய தன்னன்னா தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
ஒரு பைவலந்து மணி பிடித்து அந்த கனகத்தில் நாய் நரி கரடிகள் அழிக்க கண்டேன்.
செய்ய தன்னன்னா தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
ஒரு விதைக்கும் பெட்டி தனையை நாம் எல்லோரும் சிற்சல் வைத்து விளை நிலம் தான் விதைத்து.
செய்ய தன்னன்னா தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
செய்ய பசுந்தனையை தான் விதைத்து நாம் எல்லோரும் பள்ளி மலை ஆண்டவனை தினம் துதித்து.
அடே செய்ய தன்னன்னா தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் தானானே நான நன்னே நானே நன்னா.
ஒரு தன்னன்னாம் தன்னை நாம் நாம் ஓ நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய தன்னன்னா தன்னே நாம் நாம் ஓ
நாம் தானானே நானே நானே நன்னா.
தாம் தாய்.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தைய தோம் தை.
அடுத்த பாடல்.